இப்போ நாம வரலட்சுமி பூஜை வந்து பண்ண போறோம். இதுக்கான வந்து எல்லாமே வந்து பழங்கள்லாம் எடுத்து வச்சுட்டோம். பிரசாத நைவேத்தியங்களும் பண்ணியாச்சு, விளக்கேத்தியாச்சு. அடுத்தது வந்து நம்ம வந்து இப்போ ஒவ்வொன்றா வந்து பண்ண போறோம். அம்மன் வந்து அலங்காரம் பண்ணி புதுசா ப்ரௌன் கலர்ல கிரீன் கலர் பார்டர் போட்டு பாவாடை கட்டியிருக்கோம். அதே மாதிரி உள்ளங்கழுத்துக்கும் ஒரு அட்டிகை போட்டிருக்கோம் கிரீன் கலர்ல. எல்லாமே வந்து ஆஹ் பெரிய அட்டிகை, சின்ன அட்டிகை அந்த மாதிரி ஒவ்வொன்றா தனித்தனியா போட்டிருக்கோம். அம்மனுக்கு வந்து மல்லி, முல்லை, கனகாமரம், அதுக்கப்புறம் வந்து ஆஹ் அரளிப்பூ, அதுக்கப்புறம் வந்து சாமந்தி, ரோஸ் எல்லாமே சேர்த்து நம்ம ஒவ்வொரு பூவாலையும் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கோம். பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து கல் வச்ச ஜடையும் வந்து வச்சிருக்கேன். பின்னாடியும் ஜடை வச்சிருக்கேன். நீளமா வந்து கல் வச்ச ஒரு பெரிய சவரி ஜடையும் வந்து நம்ம வச்சிருக்கோம். அடுத்தது வந்து ஒவ்வொரு பூஜையும் வந்து நம்ம இப்ப அடுத்தது வந்து பார்க்க போறோம்.
துரித ஜயத்வாரா பரமேஸ்வர அனுக்ஞாஹ ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதேதே கௌரீபதேதே அங்குரிகம் ஸ்மராமி கரிஷ்யமானஸ்ய நிர்விக்னேன பரிசமாப்தர்த்தம் ஆதோ விக்னேஸ்வர பூஜாம் கரிக்ஷே. அக்ஷய கீழே போட்டுருங்க. ஜலம் தொட்டுக்கிறது கீழே போட்டுரு, கீழே போட்டுரு. அபோபஸ்பரஸ்ய ஜலம் தொட்டுக்கிறது. விக்னேஸ்வர பூஜாம் கரிக்ஷே. கையில் புஷ்பத்தை அக்ஷயம் கையில் எடுத்துக்கிறது. ஓம் கணானா அந்த்வா மணி அடிக்கிறது. கணானா அந்த்வா கணபதிகம் அவாமஹே கவிங்க வீணாம் உமசவத்ரம் ஜேஷ்டாதம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதே ஆனஸ்வர்ணன்னோதிரே ஸ்ரீசாதனம் அஸ்மாத் பிம்பாதே சுமுகம் மகாகணபதிம் தியாயாமி. மஞ்சள் பிள்ளையாருக்கு போடுறது. மகாகணபதிம் ஆவாகயாமி. போர்பவஸ்ஸு பரோம் தியாயாமி. தீர்த்தம் புரோக்ஷம் பண்றது. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஸ்நாபயாமி. ஸ்நானானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. கொஞ்சோண்டு பூ எடுத்துக்கிறது. சந்தனத்தை துவச்சி போடுறது. பிள்ளையாருக்கு கந்தாந்தாரயாமி. மந்திஷோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. கொஞ்சம் குங்குமத்தை கொஞ்சம் போட்டுறது. புஷ்பத்தை எடுத்து புஷ்பைக்கு பூஜையாமி. புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. கையில் புஷ்பம் எடுத்துக்கிறது. ஓம் சுமுகாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகர்ணிகாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் விகடாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் தூமகேது நமஹ. ஓம் கணாதக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. சூர்பகர்ணாய நமஹ. ஹேரம்பாய நமஹ. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. ஓம் சித்தி விநாயகாய நமஹ. ஓம் மகாகணபதயே நமோ நமஹ. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஊதுபத்தி காட்டுறது.
ஓம் தசாங்கம் குங்குலோபேதம் சுகந்தஞ்சன மனோகரம் ஆக்ரபிரபூதானாம் பூஜோ பூஜோ நமாம்யஹம். தூபமாக்ராபயாமி. தூபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. முதுவத்தி ஓரமாக சொரிக்கிறது. வாழைப்பழத்தை நைவேத்தியம் பண்ணுகிறது. ஓம் போர்பவஸ்வரம் தத்சபதரவரேண்யம் பிரகோதபஸ்ய தீமஹி தியோயோன பிரச்சோதயாத். தேவசவித பிருதுவ சத்யன் வர்த்தேன அமிர்தசந்தாமி அமிர்தோபஸ்தரணமதே. கையில அக்ஷயம் எடுத்துக்கிறது, புஷ்பம் கையில் எடுத்துக்கிறது. ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபனாய ஸ்வாஹா, யானாய ஸ்வாஹா, உதனாய ஸ்வாஹா, சமனாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, பிரம்மணி மகாத்மா அமதத்வாய மகாகணபதே நமோ நம. வேதோக்த கதலீபலம் தாடீபலம் நைவேதயாமி. நைவேதனாந்தம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. வெத்தலைப்பாக்கு தீர்த்தம் விடுறது. பூகிபல சமாயுக்தம் நாகவல்லி தலேததம் கல்பூர்ணச்சூர சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிக்கதாம் கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. கற்பூரம் காட்டுறது. ஓ நமோ ராதபதையே நமோ கணபதையே நம பிரமதபதையே நமஸ்தலம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசனே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமஹ. வேதோக்த ஆனந்த கற்பூர தீபம் தரிசயாமி. கற்பூரத்தை கீழே வச்சுட்டு ஒரு உதிரி தீர்த்தம் விடுறது. ரத்னபாகர் தீர்த்தம் விடுறது. பூகி பல சமாயுக்தம் நாகவல்லி தலேததம் கல்பூர்ணச்சூர சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிக்கதாம் கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. கையில் புஷ்பம் எடுத்துக்கிறது. கற்பூரத்தை சுற்றி விநாயகருக்கு போடுறது. ஆனந்த கற்பூர தீபம் தரிசயாமி. ரக்ஷ ரக்ஷான் தாரயாமி. கற்பூரத்தை கீழே வச்சுட்டு கண்ணில் சேவிச்சுக்கிறது. ஹர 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 ஹர. கையில் புஷ்பம் எடுத்துக்கோ. முள்ளம்பள்ளி எல்லாம் எடுத்துக்கோ. அக்ஷதை கையில் எடுத்துக்கணும். சுக்லாம்பர விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புதம் பிரசன்னவதனம் தாயே சர்வேக்னோமசாந்தயே. ஓம் பூஹ ஓம் போர்பவ மமோபாத்த. இந்த பக்கம் தொடையில வச்சுக்கணும் கையை. மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா பரமேஸ்வர அனுஜாக பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபன முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः துதியவரார்த்தே சேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூர்தேவே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सकाब्दे अस्मिन् वर्तमाने व्याभवारिके प्रभवादे षष्टिसंवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतौ कर्कटकमासे शुक्लपक्षे चतुर्दश्यां शुभतिथौ वासरः वासरस्तु भृगुवासर युक्तायाम् उत्तराषाढा नक्षत्र युक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण यवङ्गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां चतुर्दश्यां शुभतिथौ अस्माकं सककुटुम्बानां क्षमधैर्य वीर्यविजय आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं धर्मार्थ कामिमोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थम् उचितकाल आयुष्मते स्वरूप सुगुण उपेत ஜீவதே சபுத்திர அவாப்யர்த்தம் தீர்க்க சௌமாங்கல்ய அவாப்யர்த்தம் ஆரோகதா திருடகாத்திரதா சித்தர்த்தம் வரலக்ஷ்மி பிரசாத சித்தர்த்தம் யதாசக்தி தியான ஆவாகனாதி சோடசோபசாரே வரலக்ஷ்மி பூஜாம் கரிக்ஷே ததங்கம் கலச பூஜாம் கரிக்ஷே. அக்ஷய கீழே போட்டுறது, ஜலம் தொட்டுக்கிறது. அவ உபஸ்பிரஸ்ய முகே விஷ்ணு கண்டே ருத்ர சமாசிரதா மூலே தத்ர சிதோ பிரம்மா மத்தியே மாத்ருகணா ஸ்மிருதா குஷௌ து சாகர சர்வே சப்ததீப வசுந்தர ருக்வேத யஜுர்வேத சமவேத அதர்வணः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு அங்கை சகிதா சர்வே கலசாம்பு சமாசிரதாக ஆயாந்த தேவ பூஜார்த்தம் துர்தக்ஷஜகாரः. அந்த புஷ்பத்தால் எடுத்து சுவாமிக்கு புரோக்ஷணம் பண்ணிடுறது, அந்த பழங்கள்லாம் புரோக்ஷணம் பண்ணிக்கிறது, நீங்களே கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கிறது, சிரசில் தெளிச்சிக்கிறது. அதனால கொஞ்சோண்டு கொஞ்சம் மணியை மட்டும் கொஞ்சம் அடிங்கோ. ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷசாம் கண்டாரவம் கரோம்யாதோ தேவதாகுணலாஞ்சனம். ஓம் அங்கபூஜாம் கரிக்ஷே. ஓம் வரலக்ஷ்மி நம பாதோ பூஜயாமி. ஓம் மகாலட்சுமி நம குல்போ பூஜயாமி. ஓம் இந்திராய நம ஜங்கே பூஜயாமி. ஓம் சண்டிகாயி நம ஜானூனு பூஜயாமி. ஓம் க்ஷீராப்தனயாய நம ஊரு பூஜயாமி. ஓம் பீதாம்பரதாரிண்யே நம கடிம் பூஜயாமி. ஓம் சாகரசம்பவாய நம குஹ்யம் பூஜயாமி. ஓம் நாராயண பிரியாய நம நாபிம் பூஜயாமி. ஓம் ஜகத்குக்ஷே நம குஷிம் பூஜயாமி. ஓம் விஸ்வஜனன்யே நம அக்ஷோ பூஜயாமி. ஓம் சுந்தன்யே நம சனோ பூஜயாமி. ஓம் கம்புகண்டி நம கண்டம் பூஜயாமி. ஓம் சுந்தர்யே நம ஸ்கந்தோ பூஜயாமி. ஓம் பத்மகஸ்தாய நம ஹஸ்தான் பூஜயாமி. ஓம் பகுப்பிரதாய நம பாகுன் பூஜயாமி. ஓம் சந்திரவதனாய நம அஸ்திரம் பூஜயாமி. ஓம் சஞ்சலாய நம ஓம் சுபகம் பூஜயாமி. ஓம் பிம்போஷ்டே நம ஓஷ்டம் பூஜயாமி. ஓம் அனகாய நம அதரம் பூஜயாமி. ஓம் சுகபோலாய நம கபோலோ பூஜயாமி. ஓம் பலப்பிரதாய நம பாலம் பூஜயாமி. ஓம் நீலாலகாய நம அழகான் பூஜயாமி. ஓம் சிவாய நம சர்வ பூஜயாமி. ஓம் சர்வமங்களாய நம சர்வான் அங்காணி பூஜயாமி. வரலக்ஷ்மி நமோ நம அங்கபூஜாம் ச கரிக்ஷே. ஓம் ஓம் பிரகிருத்தே நம. ஓம் விகிருத்தே நம. ஓம் வித்யாயை நம. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாய நம.
ஓம் ஸ்ரத்தாயை நமஹ. ஓம் விபூத்யே நமஹ. ஓம் சுரभ्ये நமஹ. ஓம் பரமாத்மிகாய நமஹ. ஓம் வாச்சே நமஹ. ஓம் பத்மாலயாய நமஹ. ஓம் பத்மாயை நமஹ. ஓம் சுச்சயே நமஹ. ஓம் ஸ்வாகாயை நமஹ. ஓம் சுதாயை நமஹ. ஓம் சுதாயை நமஹ. ஓம் தன்யாயை நமஹ. ஓம் ஹிரண்மயே நமஹ. ஓம் லக்ஷ்மీ நமஹ. ஓம் நித்யபுஷ்டாயை நமஹ. ஓம் விபாவர்யே நமஹ. ஓம் அதித்யை நமஹ. ஓம் அதித்யை நமஹ. ஓம் தீப்தாய நமஹ. ஓம் வசுதாய நமஹ. ஓம் வசுதாரிண்யே நமஹ. ஓம் கமலாய நமஹ. ஓம் காந்தாய நமஹ. ஓம் காமாட்சி நமஹ. ஓம் குரோதசம்பவாய நமஹ. ஓம் அனுகிரகப்பிரதாய நமஹ. ஓம் புத்தயே நமஹ. ஓம் அனகாய நமஹ. ஓம் ஹரிவல்லபாய நமஹ. ஓம் அசோகாய நமஹ. ஓம் அமிர்தாய நமஹ. ஓம் தீப்தாய நமஹ. ஓம் லோகசோக விநாசின்யே நமஹ. ஓம் கருணாய நமஹ. ஓம் லோகமாத்ரே நமஹ. ஓம் பத்மப்ரியாய நமஹ. ஓம் பத்மஹஸ்தாய நமஹ. ஓம் பத்மாட்சி நமஹ. ஓம் பத்மசுந்தர்யே நமஹ. ஓம் பத்மோத்பவாய நமஹ. ஓம் பத்மமுகை நமஹ. ஓம் பத்மநாபப்பிரியாய நமஹ. ஓம் ரமாய நமஹ. ஓம் பத்மமாலாதராய நமஹ. ஓம் தேவி நமஹ. ஓம் பத்மின்யே நமஹ. ஓம் பத்மகந்தின்யே நமஹ. ஓம் புண்ணியகந்தாய நமஹ. ஓம் சுப்பிரசன்னாய நமஹ. ஓம் பிரசாதாபிமுகை நமஹ. ஓம் பிரபாய நமஹ. ஓம் சந்திரவதனாய நமஹ. ஓம் சந்திராய நமஹ. ஓம் சந்திரசகோதர்யே நமஹ. ஓம் சதுர்புஜாய நமஹ. ஓம் சந்திரரூபாய நமஹ. ஓம் இந்திராய நமஹ. ஓம் இந்துசீதலாய நமஹ. ஓம் ஆக்லாஜனன்யே நமஹ. ஓம் புஷ்டே நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் சிவங்கர்யே நமஹ. ஓம் சத்யே நமஹ. ஓம் விமலாய நமஹ. ஓம் துஷ்டே நமஹ. ஓம் தாரித்ரநாசின்யே நமஹ. ஓம் பிரீதிபுஷ்கரண்யே நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் சுக்லமால்யம்பராய நமஹ. ஓம் ஸ்ரீயை நமஹ. ஓம் பாஸ்கர்யே நமஹ. ஓம் பில்வநிலையாய நமஹ. ஓம் வரோரோகாய நமஹ. ஓம் யசஸ்வின்யே நமஹ. ஓம் வசுந்தராய நமஹ. ஓம் உதாராங்காய நமஹ. ஓம் ஹரிண்யே நமஹ. ஓம் ஹேமமாலின்யே நமஹ. ஓம் தனதான்யகர்யே நமஹ. ஓம் சித்தயே நமஹ. ஓம் ஸ்தைன சௌமியாய நமஹ. ஓம் சுபப்பிரதாய நமஹ. ஓம் நிர்வேச கதானந்தாய நமஹ. ஓம் வரலக்ஷ்மி நமஹ. ஓம் வசுப்பிரதாய நமஹ. ஓம் சுபாய நமஹ. ஓம் ஹிரண்ய பிராகாராய நமஹ. ஓம் விஷ்ணுமஸ்தஸ்தலஸ்திதாய நமஹ. ஓம் விஷ்ணுபத்தின்யே நமஹ. ஓம் பிரசன்னாட்சி நமஹ. ஓம் நாராயண சமாசதாய நமஹ. ஓம் தாரித்ரசிம்சின்யே நமஹ. ஓம் தேவ்யே நமஹ. ஓம் சர்வபுத்திர நிவாரண்யே நமஹ. ஓம் நவதுர்காய நமஹ. ஓம் மகாகாள்யே நமஹ. ஓம் பிரம்மா விஷ்ணு சிவாத்மிகாயை நமஹ. ஓம் திரிகாலக்ன சம்பன்னாய நமஹ. ஓம் புவனேஸ்வர்யே நமஹ. ஓம் ராஜராஜேஸ்வர்யே நமஹ. ஓம் வரலக்ஷ்மீ நமஹ. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
ஓம் தூபம் ததாதி தேரம்யம் குக்குல்கவகர சம்யுதம் கிருகாணத்தும் மகாலட்சுமி பக்தானாமிஷ்டதாயினி வரலக்ஷ்மி நமஹ தூபமாக்ராபயாமி. ஊதுவத்தி ஓரம் வச்சுட்டு கொஞ்சம் புஷ்பம் எடுத்து அந்த ஊதுவத்தியை சுற்றி அம்மன் மேலே போட்டுருங்கோ. தூபம் தரிசயாமி, தூபமாக்ராபயாமி. இப்போ வந்து தீபம் எடுத்துங்க. சாஞ்சம் திரிவக்த சம்யுக்தம் சர்வாபீஷ்ட பிரதாயினே தீபம் கிருகாண கமலே தேஹி மே சர்வமீப்சிதம் வரலக்ஷ்மி நமஹ. தீபம் தரிசயாமி. கீழே வச்சுட்டு ஒரு புஷ்பத்தை எடுத்து தீபத்தை சுத்தி வரலக்ஷ்மி நமஹ தீபம் தரிசயாமி. அம்மன் மேல போட்டுருங்கோ. இப்ப நைவேத்தியம் பண்ணுங்கோ. ஓம் பூர்புவசுபரோம் தத்சபதுர் வரேண்யம் மணி அடிக்கும். பர்கோ தேவஸ்ய தீமிஹி தியோ யோ ந பிரச்சோதயாத் தேவஸ்ய பித பிரசூவா பகுபக்ஷ சமாயுக்தம் நானாபல சமன்விதம் நைவேத்தியம் கிருஹ்யதாம் தேவி நாராயண குடும்பினே வரலக்ஷ்மி நமஹ. சால்யன்னம் ஹிருதகுலபாயசம் பக்ஷவிசேஷணம் நாரீலகண்டத்வஜம் பலானி ஏதத் சர்வம் அமிர்தம் மகாநைவேத்தியம் நைவேதயாமி. காஷ்மீரதபலம் நார்த்தபலம் தாடீபலம் மாம்பரபலம் கதலீபலம் நாரீலகண்டத்வஜம் நைவேதயாமி. நைவேதனாந்தம் ஆச்சமனேயம் சமர்ப்பயாமி.
स्वाहा ब्रह्मणे स्वाहा.
போர்பவசுபரம் குசீரவாசிதம் தோயம் சீதளம் சதிதோலசை பாணாய கிருக்கியதாம் தேவி பாராவார தனூபவே வரலக்ஷ்மணம பானீயம் சமர்ப்பயாமி. பூகீபல சமாயுக்தம் நாகவல்லி தலேதுதம் கற்பூர்ணசூர சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிக்கியதாம் வரலக்ஷ்மி நம தாம்பூலம் சமர்ப்பயாமி. திருப்பி தீர்த்தம் எடுத்துக்கோ. அம்மன் மேல புரோக்ஷம் பண்ணுங்கோ. நீராஜனம் நீரஜாட்சி நாராயண விலாசினி கிரஹ்யத மர்ப்பியதம் பக்திய கருடத்வஜபாபினி வரலக்ஷ்மி நம நீராஜனம் சமர்ப்பயாமி. கையில புஷ்பத்தை எடுத்துங்கோ. புஷ்பாஞ்சலிம் கிரகாணேதம் புருஷோத்தம வல்லபே வரலக்ஷ்மி நமஸ்துப்யம் வரான் தேகி மமா மமாகிலான் வரலக்ஷ்மி நம மந்திர புஷ்பாஞ்சலிம் சொர்ண புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
கற்பூரம். ஓம் ராஜாஜ ராஜாத பிரதஸ்ய சாகினே நமோ வயம் வை சர்வநாத கும்மே தமேகாமான் காமகாமாஜமஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராஜ வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் ஹர ஹர சோபாவ யதஸ்த ராஜ்யமாதத்தே யோ ராசன் ராஜ்யோ வசோபனிதே தேவசபா மேதானி பகுந்தி வசந்தே ஏதாவந்தோ வை தேவானாகம் சுவஹ தயா அஸ்மின் தமான் பிரயச்சந்தே தயேனம் புனఃசுவந்தே ராஜ்யாய தேவசூராய பவதி. வேதோக்த ஆனந்த கற்பூர தீபம் தரிசயாமி. வரலக்ஷ்மி நமः. கற்பூர தீபம் தரிசயாமி. கையில புஷ்பம் எடுத்துட்டு அம்மனுக்கு போடுங்க. ரக்ஷ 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 ரக்ஷான் தாரயாமி. ஹர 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 ஹர. கற்பூர தீபம் தரிசயாமி. ஒரு உதிரி தீர்த்த விட்டுடுங்க. சர்வமங்கள லாபாய சர்வபாப நிவர்த்தையே பிரதக்ஷணம் கரோம்யத்ய பிரசீத பரமேஸ்வரி நமோஸ்து நாளீக நீபானநாயை நமோஸ்து நாராயண வல்லபாயை நமோஸ்து ரத்னாகர சம்பவாயை நமோஸ்து லக்ஷ்மி ஜெகதாம் ஜனன்யை வரலக்ஷ்மி நமஹ.
சர்வமங்கள லாபாய சர்வபாப நிவர்த்தையே பிரதட்சணம் கரோமித்ய பிரதீச பரமேஸ்வரி நமோஸ்து நாடீக தீவானாயை நமோஸ்து நாராயண வல்லபாயை நமோஸ்து ரத்னாகர சம்பவாயை நமோஸ்து லக்ஷ்மி ஜெகதாம் ஜனன்யை வரலட்சுமி நமக பிரதட்சண நமஸ்காரம் சமர்ப்பயாமி.
பிரதக்ஷண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. அம்மனுக்கு போட்டுருங்க. ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் புத்திரபௌத்ரான் வசூந்தனம் சத்ருக்ஷயம் மகாலட்சுமி பிரியஸ்ச கருணாநிதே.
ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யம் புத்திரபௌத்திராம் வசுந்தரம் சத்ருச்சயம் மகாலட்சுமி பிரயச்ச கருணாநிதே.
கொஞ்சம் புஷ்பம் எடுத்து நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கோ. நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், திரகாத்திரமா இருக்கணும், திரேக ஆரோக்கியதா இருக்கணும்னு நமஸ்காரம் பண்ணிக்கணும். வரலக்ஷ்மி நமஹ. ராஜ் ராஜோபசாராம் கரிக்ஷே. ஓம் ஸ்ரத்தம் சமர்ப்பயாமி. ஓம் சாமரம் சமர்ப்பயாமி. ஓம் கீதம் ஸ்ராவயாமி. ஓம் ரித்தம் தரிசயாமி. ஓம் வாத்தியம் கோஷயாமி. ஓம் ஆந்தோலிகாம் ஆரோபயாமி. ஓம் அஸ்வம் ஆரோபயாமி. ஓம் கஜம் ஆரோபயாமி. ரதம் ஆரோபயாமி. சமஸ்த ராஜோபசாரான் தேவோபசாரான் மந்திரோபசாரான் ஸ்ரத்தோபசாரான் கீதோபசாரான் சமர்ப்பயாமி. அம்மனுக்கு போட்டுருங்கோ. கையில் நிறைய புஷ்பம் எடுத்துட்டு ஒன்பது தரம் பண்ணுவாங்க, அந்த சரடுக்கு பண்ணுவாங்க. ஓம் கமலாயே நமஹ. பிரதம கிரந்திம் பூஜயாமி. ஓ ரமாயே நமஹ. துதிய கிரந்திம் பூஜயாமி. ஓம் லோகமாத்ரே நமஹ. திருதிய கிரந்திம் பூஜயாமி. ஓம் விஸ்வஜனன்யே நமஹ. சதுர்த்த கிரந்திம் பூஜயாமி. ஓம் மகாலட்சுமி நமஹ. பஞ்சம கிரந்திம் பூஜயாமி. ஓம் க்ஷீராப்திதனயாய நமஹ. ஷஷ்ட கிரந்திம் பூஜயாமி. ஓம் விஸ்வாக்ஷிண்யே நமஹ. சப்தம கிரந்திம் பூஜயாமி. ஓம் சந்திரசகோதர்யே நமஹ. அஷ்டம கிரந்திம் பூஜயாமி. ஓம் ஹரிவல்லபாய நமஹ. நவம கிரந்திம் பூஜயாமி. இப்போ அந்த நோம்பு சரடை எடுக்கணும். மந்திரம் சொல்றேன், சொன்னதுக்கப்புறம் சரடை எடுங்க. சர்வமங்கள மாங்கல்யே சர்வபாப பிரணாசினி தோரகம் பிரதிகிருண்ணாமி சுப்ரீத பவ சர்வதா.
சர்வமங்கள மாங்கல்யே சர்வபாப பிரணாசனி தோரகம் பிரதிகர்ணாமி சுப்ரீதா பவ சர்வதா.
எடுத்து தட்டில் வச்சுக்கோங்க. ஒரு சரடை அம்மனுக்கு முதல்ல கட்டிடுங்க. சொல்லிட்டு கட்டுங்க. நவதந்து சமாயுக்தம் கந்த புஷ்ப சமன்விதம் பத்னியாம் தக்ஷிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லவே வரலக்ஷ்மி நமஹ.
நவதந்து சமாயுக்தம் கந்தபுஷ்ப சமன்விதம் பத்னியாம் தட்சிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லவே வரலக்ஷ்மி நமः.
தோரகம் சமர்ப்பயாமி.
தோரகம் தோரகம் சமர்ப்பயாமி.
புஷ்பைஹி பூஜயாமி.
புஷ்பைः பூஜயாமி. சமாயுக்தம் கந்தபுஷ்ப சமன்விதம் பத்னியாம் தட்சிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லபே.
கந்த புஷ்ப சமன்விதம் பத்னியாம் தக்ஷிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லவே மகாலட்சுமி நமஹ.
வரலட்சுமி நமக.
தோரகம் சமர்ப்பயாமி.
தோரகம் சமர்ப்பயாமி.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சாத பிரசாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி கௌரி நாராயண நமோஸ்துதே.
சர்வமங்கள மாங்கல்யே சிவேசாத சிவ சரண்யே திரியம்பிகே மேல கௌரி நாராயண நமோஸ்துதே.
சதமானம் பவதி சதா புருஷசதேந்திரிய ஆயுக்ஷேவேந்திரியே பிரதிதிஷ்டாதி.
திருப்பி அதே தொட்டு, திருப்பி அதே தொடு.
அதே தோடு. வரலட்சுமி நமஹ.
வரலட்சுமி நமக.
அர்க்யப்பிரதானம் ச கரிக்ஷே மமோபாத்த சமஸ்த
அர்க்கி பிரதானஞ்ச கரிஷ்யே. நமோ பக்த சமஸ்த
சமஸ்த துரித கயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அத்யகிருத பூஜாபலம் காமியமான வரலட்சுமி பூஜாந்தே க்ஷீராக்ய பிரதானம் உபாயன தானம் ச கரிக்ஷே.
சமஸ்த துரித துவாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அத்திகிருத பூஜாபலம் காமியமான வரலட்சுமி பூஜாந்தே ஸ்ரீராக்கிய பிரதானம் உபாயன தானஞ்ச கரிஷ்யே.
அக்ஷய கீழே போட்டுருங்கோ, ஜலம் தொட்டுங்க. போ புஷ்பஸ்ய. இப்போதான் புஷ்பமும் அக்ஷயம் கையில் எடுத்துட்டு பால் எடுத்துக்கணும். பால் எடுத்துன்னு உதிர்ந்து அதை கிண்ணத்துல எடுத்துட்டு அந்த கிண்ணத்துல விடணும்.
கையில் வச்சுக்கோ அக்ஷதையும் புஷ்பமும் வலது கையில் வச்சுக்கோங்க.
ம். முடிச்சுண்டு
ஆமாம், வச்சுட்டு புஷ்பம் கையில் எடுத்து வச்சுட்டு இடது கையில் பாலை வச்சுட்டு அந்த கிண்ணத்துல மூணு மூணு தரம் விடுங்க. கோக்ஷீரேன யுதம் தேவி கந்த புஷ்ப சமன்விதம் அர்க்யம் கிரகாண வரதே கிரகாண வரதே வரலக்ஷ்மி நமோஸ்துதே வரலக்ஷ்மி நமஹ.
கோஷீரேன இதம் தேவி கந்தபுஷ்ப சமன்விதம் அர்க்யம் கிருகான வரதே கிருகான வரதே வரலட்சுமி நமோஸ்துதே வரலட்சுமி நமக.
இதமர்க்யம் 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 அனேன அர்க்யப்பிரதானேன பகவதி சர்வாத்மிகா வரலக்ஷ்மி பிரியதாம்.
இதமர்க்யம் இதமர்க்யம் அனேன அக்னிபிரதாயன பகவதி சர்வாத்மிகா வரலட்சுமி பிரியதாம்.
ஓம் தத்சத் பிரம்மார்ப்பணமஸ்து.
ஓம் தட்சிது பிரம்மார்ப்பணமஸ்து.
காயேன வாச்சா மனசா இந்திரியர்வா புத்தியாப்தநாபா பிரகதே சுபாபாதே கரோமி யஜ்ஞதே சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி.
காயேன வாசா மனசா இந்திரியர்வா வித்யாத்மவா பகவதி சுபாவே கரோமி யஜ்ஞது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி.
வரலக்ஷ்மி பூஜாம் ஓம் தத்சத் பிரம்மார்ப்பணமஸ்து.
வரலட்சுமி பூஜாம். ஓம் தத்சத் பிரம்மார்ப்பணமஸ்து. ஸ்ரீசக்கரராஜசிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜசிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே ஆகமவேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கண நடராஜ மனோகரி ஞான விக்னேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜசிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி.
ஆர்த்தியை தொட்டு அம்மனுக்கு
துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய், துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய், தொடர்ந்த உன் மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய்.
இப்போ வந்து அம்மாத்துலேயே நோம்புக்கு பூஜை பண்ண ஒரு vlogvideo வந்து பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நேற்று போட்ட எங்கள் ஆத்து பூஜா vlog வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்து மறுபடியும் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.